அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 69. வல்ல முயலகன் மீது ஊன்றிய திருப்பாதம் வளைந்தோரை தூக்கும் பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் 69. அதனுடைய உரை விளக்கம். எல்லாம் அல்ல கடவுள் ஆற்றல் முற்றும் ஆன்ம சிற்று அணுவிலே புதையுற்று பிரிவுற்று இருக்கின்றது. அதன் அருள் செயலால் தான் மேற்பிறவிகள் வந்து கொண்டு இருக்கின்றன என நாம் உணரப்பட்டோம். அப்போது அருள் உண்மையை அறியாது அதனை ஆணவ மலமாக கருதி அதுவே உடல் பிரிவிகளுக்கு பிறவிகளுக்கு காரணம் என்றும் எண்ணி அம்மல நீக்கத்தால் மேற்பிறவி ஏற்படாமல் இருப்பதே முக்தி முடிவாய் கண்டு அடங்கினர். அந்த ஒடுக்கத்தில் மறைந்தவர்களுக்கு தனி வாழ்வு அற்று இன்ப அனுபவத்திற்கு இடமில்லாதது. ஆதலின் அவ் இறை இன்ப அனுபவ வாழ்வு பெறுவதற்கு பக்குவ ஞான மனித பிறவி அடைந்தாக வேண்டும் என்ற நிலை ஏற்படுவதால் ஆண்டவர் ஆணைப்படி மேற்பிறப்பு வழங்கப்பட நேருகின்றது. ஆகவே முக்தி முடிவு ஒரு ஆன்மாவுக்கு முடிவானதாக அமையவில்லை. நிறையருள் அனுபவத்தோடு வாழ ஆண்டவரை வெளி உரு அருள் உருவாகி மரணமில்லா விளங்கச் செய்து விடுகின்றது. இப்போது இங்கு ஆணவ மாய கண்ம மலம் உண்மையிலே ஆன்மாவில் அகம் ஊன்றி அருளடியும் புறம் செயல்படுகின்ற திருவடியாம். ஆன்மாதான் முயலுகன். அருட்பெரும் ஜோதி சக்தியே அகமிருந்து அருள முயலுகின்றது. உருவாகிய பாம்பை கை கொண்டுள்ளதையும் அறிவோம். புற நடன திருவடியால் பக்குவ மனித உடல் ஏற்பட்டு அக அருள் அனுபவம் சேர புற உடல் அழியா ஒளியுடல் ஆகும் என தெரிவிக்கப்படுகிறது. இனி நமது அருட்பெரும் ஜோதி நடனபதியை அருளோடு மல உடம்பை அருள் பிரகாச வடிவாக மாற்றிக்கொண்டு உயிர் ஆன்மாவையும் முயலுகன் மேலும் ஒரு கால் ஊன்றி மறுகாலே புறத்தை தூக்கியும் ஆனந்த தாண்டவம் புரிந்து கொண்டிருப்பவர் என்பது உண்மை. அருட்பெரும் ஜோதிமயமான சூழலை ஆன்மாவுக்கு அருள் அனுபவத்தால் சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற்றி திகழ வைக்க உள்ளதாம். இதனால் தேகம் அழிந்து ஒழியாது அருள் நிறைவால் அளந்து பழுத்து ஒளிர்வதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சி 69வது பாடல்ல நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, வல்ல முயலகன் மீதின் ஊன்றிய திருப்பதம் வளந்தோரை தூக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். இப்போ எல்லாம் வல்ல கடவுள் ஆற்றலும் முற்றும் ஆன்ம சிற்றுணர்விலே புதையுந்து அதாவது பிரிவற்று இருக்கிறது. அப்போ இந்த இறை இன்ப வாழ்வில் மேல்நிலை பிறவி எடுக்கிறான் மனிதன். உடலில் சரீரத்தை எடுத்து இந்த பூமிக்கு வருகிறார். அப்படி வரக்கூடிய மனிதனுடைய பிறப்பு ஒரு ஆன்மாவுக்கு நிறைவான அனுபவத்தோடு வாழ ஆண்டவரின் வெளி உரு அருள் ஒளியாகி மரணமில்லா விளங்கச் செய்து விடுகிறதா. வள்ளல் பெருமான் தான் சொல்றார், மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்தை சொல்றார். அதோடு இங்க ஆணவ மாய கண்ம மலம் உண்மையிலே ஆன்மாவிலே அகமூன்றி அருள் வடிவும் புறம் செயல்படுகின்ற திருவடியாம். ஆன்மாதான் முயலுகன். அருட்பெரும் ஜோதியை அகமிருந்து அருள முயலுகின்றது. உயிராகிய பாம்பை கை கொண்டுள்ளதையும் அறிவோம். நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயும் பாம்பு இருக்கு.
அதனால் ஒரு நேரத்தில் நம்ம நாகப்பாம்பாக மாறுறோம், சாரப்பாம்பாக மாறுறோம், பச்சோந்தி அதாவது மரங்களில் வாழக்கூடிய பாம்பாக மாறுறோம், பச்சை நிறத்தில் இருக்கிற மாம்பாக மாறுறோம், ஒரு சில நேரத்தில் அனகண்டாவாக கூட மாறுறோம். அப்போ மனிதனுடைய எண்ணங்கள், மனம் எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் விளங்குது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த புற உலகிலே வாழுகிற வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையா என்றால் இல்லை. அகத்தை நோக்கி பயணப்படணும். அதுக்கு எவ்வளோ துன்பங்களையும் நாம் பட வேண்டியிருக்கிறது. ஏக இறைவனோடு அடைய வேண்டுமென்றால் சாதாரண விஷயம் கிடையாது. வருவிக்க விட்டு 203 ஆண்டுகள் ஆகிறது. இன்றைக்கும் வள்ளல் பெருமானுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாம் மானிட ஜென்மத்திற்கு ஒரு அற்புதமாகவும் அதிசயமாக தெரியுது. அங்கேயே இருக்கிறாங்க. வடலூர்லே இருந்தால் மகானாயிட முடியாது. மேட்டு குப்பத்திலே கெதி என்று இருந்தாலும் மகானாயிட முடியாது. உயிரை உணரணும். உள்ளுணர்வை உயிரை உணர்ந்தால்தான் ஒரு மனிதன் உண்மையான நிலை பெற முடியும். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, பிரபலம் அடைந்தால்தான் இந்த உலகம் நம்மை மதிக்கும், போலியாக நடித்தால்தான் இந்த உலகம் மதிக்கும். யாரும் அகத்தை ஒடுக்கி மூச்சை கவனி பேச்சை குறை என்று கதாகதம் செய்து அகத்தோடு பயணிப்பவர்களெல்லாம் தனிமைப்பட்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு மனித உலகம் எப்படி இருக்கு? சுயநலத்தின் உச்சம், முறையற்ற பால் கவர்ச்சியின் உச்சம், கண்ணியத்தை கட்டுப்பாட்டை ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று வைத்த அந்த நிலையெல்லாம் இல்லை. யார் யார் கூட ஒன்னாலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம், யாருக்கு யார் மீது ஒன்னாலும் ஈர்ப்பு தன்மை வரலாம். நான் அதிகாலையில் நம்ம வள்ளல் பெருமானுக்காக பதிவு பண்ணணுன்னு பார்த்தா காலையில் தான் இந்த ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சரில் ஆபாச காட்சியோடு இருக்கிறாங்க, படுத்துன்னு இருக்கிறது. இதெல்லாம் என்னன்னு எனக்கும் புரியல. இறைவன் பெருமானார் எதற்கு என் மீது இப்படியெல்லாம் காட்டி என்னை பக்குவப்படுத்துகிறார் என்று மட்டும் எனக்கு தெரிகிறது, புரிகிறது. ஏதோ ஒரு சக்தி காலையில் எழுப்புது. காலையில் எழுப்புகிற சக்தியை மீறி நான் தூங்கினால் அன்றைய தினம் எனக்கு மோசமான தினமாக அமையுது. பிரபஞ்சம் நம்மளை காலையில் எழுப்பும் போது எழுந்துக்கணும். எழுந்து அந்த பிரபஞ்சத்தின் சொல்லக்கூடிய நல்வழிப்பாடுகளையும் மகான்களை பற்றியும் ஞானியை பற்றியும் நல்ல கருத்துக்களை மனதிலே வாங்கி கொள்ள வேண்டும். அன்றைய செயல் அன்றைய தினம் நமக்கு ஒரு அற்புதமான தினமாக இருக்கணும். அடுத்தவர்களை மட்டம் தட்டி, அடுத்தவர்களை கிண்டல் செய்து, அடுத்தவர்களை புண்படுத்தி வாழுகிறவன் மனிதன் அல்ல, அவன் மிருகத்திற்கு ஒப்பானவன். அவன் செய்கிற செயல் எல்லாம் அற்ப செயல்கள். சில பேர் பணம் அதிகமாக இருக்குன்னு திமிர் ஆடுறான், திமிரோட ஆடுறான். என் பாரு, நான் ஃபார்ச்சுனர் காரில் வந்திருக்கிறேன், என் பின்னாடி எவ்வளோ கூட்டம் பாரு, அதை காட்சிப்படுத்தி சமூக வலைதளங்களில் பதிவு செய்கிறான். அவனுடைய தற்பெருமை. ஆனால் அதற்கு நான் தகுதியானவனா என்றால் தகுதியே இல்லாதவன். இன்னைக்கு தகுதி இல்லாதவன் தான் ஆடுகிற ஆட்டம் அளப்பறைக்கு அளவே இல்லை. தகுதியோடு இருப்பவர்கள் புலனடக்கத்தோடு மெய்யை உணர்ந்து மேல்நிலையிலே இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு புற வழியிலே வாழாமல் அற்பத்துக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில குடை பிடிக்கும் என்பார்கள். அற்பத்திற்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில குடை பிடிக்குமா? ஒரு தலைமை நிபுணத்துவம் என்றவன் தன்னுடைய ஆளுமையோடு பேசக்கூடிய பேச்சும், அவன் பார்க்கிற பார்வையிலே கருணை இருக்கணும், அவன் பார்க்கிற பார்வையிலே அன்பு இருக்கணும், அவன் பார்க்கிற பார்வையிலே அருள் இருக்கணும். எதுவுமே இல்லாம பார்க்கிற பார்வையெல்லாம் ஆணவத்தோடு, நானே பெரியவன், நானே இந்த பிரபஞ்சத்துக்கு தலைவனாவேன் என்று அந்த எண்ணத்தோடு பார்க்குறான். அதை நிறைய பேர் கவர்ச்சி பொருளாக வாழ்ந்து வெட்டில் பூச்சி போய் இந்த வெளிச்சத்தை பார்த்து தன்னை மாய்த்து கொள்ளுமே, அது மாதிரி மாய்த்து கொள்ளக்கூடியவர்களாக வாழக்கூடிய மனிதர்களோடு நம்ம வாழறோம். நாம் தனிப்பட்ட நிறையிலே தனிப்பட்ட முறையிலே நாம் வாழக்கூடிய அக வாழ்க்கை அவர்களுக்கு பிடிக்கல. அவன் குடியும் கும்மாளமும் பெண்களும் போதையும் காம உணர்வோடு அலைகிறவன் நிறைய பேர் இருக்கிறான். அவன் நம்மளை ஆளணுமா? அவனுக்கு நாம் அடிபடிந்து கிடக்கணுமா? இயற்கையை அந்த பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும். ரொம்ப ஆடினான்னா போட்டு தள்ளும் இயற்கை. நீங்கள் நிறைய பேர் பார்க்கிறோம், போன வாரம் பார்த்தவர்கள் இந்த வாரம் இல்லை, மரணித்து விட்டார்கள் என்றார்கள். நான் 2 வாரங்களாக சந்திக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பேசினவர் ஒரு 5 நாளுக்கு அப்புறம் திடீர்னு இறந்துட்டாருன்றாங்க. அப்போ மரணமில்லா வாழ்வு வாழ வேண்டும். அப்போ எப்படி இருக்கணும்? ஜீவகாருண்யத்தோடு இருக்கணும். நிறைய பேர் ஜீவகாருண்யம் செய்கிறேன்னு சொல்லக்கூடிய தாய் மகன் அடிக்கிறான், அந்த மகன் அந்த இடத்துல தள்ளு வண்டின்றாங்க. ஏன்னா ஒன்றும் புரியல, தள்ளு வண்டிங்க அவருன்னு. தள்ளு வண்டினா என்ன? எப்பவுமே மது சாப்பிட்டுட்டு இருப்பார். தாய்க்கும் தாரத்துக்கும் தரங்கட்டவர்கள் வாழக்கூடிய இடம். அங்கே உணவு சமைத்தால் அந்த உணவு எங்க உருப்படுமா? இறைவன் எல்லாத்தையும் காட்டுறார் கண் முன்னால். ஏன் இது எனக்கு நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதையும் கடந்து அங்கேயே பண்ணிக்கிட்டு அதையே போட்டு உணர்வு இல்லாமல் போதை போட்டுக்கிட்டு போதை வஸ்து போட்டு சில பேர் ஜீவகாரண்யம் பண்ணுறான். நல்லா இருக்கு அவர் செய்கிற உணவெல்லாம், ஆனால் அதிலே அமிலம் கலந்திருக்கிறது. சுத்த தேகம் இல்லை, சுத்தமான நிலை இல்லை. வள்ளல் பெருமான் அறுசுவை உணவு போடுற உணவு போட்டாதான் ஜீவகாரண்யம் கிடையாதுங்க. வள்ளல் பெருமான் சொன்னால் மாதிரி அந்த உரைநடை பகுதியிலே வரக்கூடிய அந்த மாதிரி கஞ்சி ஊற்றினா கூட மூலிகை கஞ்சி, மூலிகை உணவு, சிலருக்கு மருந்து கொடுப்பது, நோயெல்லாம் இருக்கிறான். அந்த மாதிரி இருக்கிறவன் தான் உண்மையான சன்மார்க்கி. விளம்பரத்துக்கு பெருசு பெருசாக பேனரை போட்டுக்கிட்டு அவன் மனிதன் அல்ல, அவன் சன்மார்க்கி அல்ல. அதை தான் இந்த அற்புதமான பாடலில் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஆணவ மாய கண்ம மலம் உண்மையிலே அகத்திலே அகமுன்றி அருள் ஓடு நிற்கணும். அதெல்லாம் சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோயிலுக்கே போக வேண்டாம். அதனால தான் வானுயர கோபுரங்கள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கேருந்து பார்த்தாவே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சாது தரிசனம் பாவ கோடி விமோச்சனம். சாதுக்களை பார்த்தா என்ன ஆகுது? அவருடைய அருள் பார்வையால் நாம் பெற்றிருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் எல்லாம் போய் சுத்த தேகமாக மாறுறோம். அந்த நிலையை சொல்லக்கூடிய பாடலாகவும் இது இருக்கு. அதனால தான் சொல்றாரு, வல்ல முயலகன் மீதி ஒன்றிய திருப்பாதம் வாளாந்தரை தூக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பார், அதுக்கு தான் பாடுறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறை நிலை மீது என் இனத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.